இப்போ ஒரு அற்புதமான ஒரு கதையோட இன்னைக்கு அமர்வை தொடங்குவோம். waynedyer அப்படின்னு ஒருத்தர் எழுதின கதை. இந்த கதையில வந்து ஒரு தாய் வயிற்றுக்குள்ள இருக்க கருவுல இருக்க இரண்டு குழந்தைகள், அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பேசிக்கிறாங்க. இது ஒரு கற்பனை கதை தான், இருந்தாலும் நம்மளுடைய சிந்தனையை ஆழமா தூண்டக்கூடிய. ஒரு தாயோட கருவுக்குள்ள இரட்டை குழந்தைகள் இருக்காங்க. அந்த இரண்டு குழந்தைகளும் அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடத்துறாங்க. தாய் கருவறை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே பாத்துக்கோங்க. முழுமையான ஒரு இருட்டு, அதுல அவங்களுக்கு உணவு தொப்புள் கொடி வழியா உணவு போயிட்டு இருக்கு. அந்த நீர் குடத்துக்குள்ள தண்ணீருக்குள்ள ரெண்டு குழந்தைகளும் உள்ள மீன் குஞ்சுகள் போல உள்ள நீந்திட்டு உள்ள இருக்காங்க. கொஞ்ச நாள்ல பிறக்க போறாங்க. அப்போ முதல் குழந்தை என்ன கேக்குது, பிரசவத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கா, அதை நீ நம்புறியா அப்படின்னு கேக்குது. அது மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு. அப்ப இரண்டாவது குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, அப்கோர்ஸ் அப்படி ஒண்ணு இருக்கலாம், அப்படி பிரசவத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கலாம். இப்போ நாம இந்த கருவுல உள்ள இருக்கதை அடுத்து நம்ம வாழ போற பிரசவத்துக்கு அப்புறம் வாழ போற ஒரு வாழ்க்கைக்கான தயாரிப்பா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அது கேட்ட உடனே முதல் குழந்தை திரும்ப சொல்லுது, முட்டாள், அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்ல, பிரசவத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்ல. சரி, அப்படி இருக்குன்னு வச்சுக்கோயேன், அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னா அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குது. அதற்கு இந்த ரெண்டாவது குழந்தை என்ன சொல்லுதுன்னா, பரிதாபமா, அது எனக்கு தெரியாது, மேபி அந்த வாழ்க்கையில வந்து நிறைய வெளிச்சம் இருக்கலாம், நாம நம்மளுடைய கால்களை பயன்படுத்தி நடக்கலாம், நம்முடைய வாயை பயன்படுத்தி சாப்பிடலாம், இப்போ நமக்கு இல்லாத சில உணர்வுகள் அப்ப இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்போ முதல் குழந்தை சொல்லுது, அட உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நடக்கிறதா அப்படி ஒண்ணு இருக்கா, வாயில சாப்பிடுறதா, நீ சொல்றது ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு கேக்குது. வாயால எப்படி சாப்பிட முடியும், நமக்கு தொப்புள் கொடி வழியா உணவு வருது, அந்த தொப்புள் கொடியும் ரொம்ப சிறிதான அளவுதான் இருக்கு. பிரசவத்துக்கு அப்புறம் நமக்கு வாழ்க்கையோ அல்லது உணவு எடுத்துக்கிறதோ அந்த மாதிரியான எதுவும் இருக்க வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லு. முதல் குழந்தை சொல்லுது, ஒருவேளை இந்த தொப்புள் கொடி இருக்குது இல்லையா, அது பிரசவத்துக்கு அப்புறம் தேவைப்படாம கூட இருக்கலாமே, தொப்புள் கொடி வழியா நம்ம எடுத்துக்கிற உணவு பிரசவத்துக்கு அப்புறம் நமக்கு தேவைப்படாம கூட இருக்கலாமே அப்படின்னு ரெண்டாவது குழந்தை பரிதாபமா கேக்குது. அப்ப முதல் குழந்தை திரும்பவும் கோவப்பட்டு, நான்சென்ஸ், உனக்கு சுத்தமா அறிவே கிடையாது, லாஜிக்கல் திங்கிங்கும் கிடையாது, டெலிவரிக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருந்தா, பிரசவத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை இருந்தா, அப்படி ஒண்ணு இருந்ததுன்னா அப்படி அங்க வாழ்ந்தவங்க யாராவது இங்க திரும்பி வந்திருக்கணும்ல, அப்படி வரலையே, நம்ம அப்படி யாருமே அங்க போயிட்டு திருப்பி வந்த யாருமே நம்ம பார்க்கல, அதனால டெலிவரிக்கு அப்புறம் வாழ்க்கை கிடையாது, அதுக்கப்புறம் ஒருத்தர் வாழ்றாங்க அப்படின்றது கிடையாது அப்படின்னு சொல்லு. பிரசவம் என்பது முடிவு, பிரசவம் என்பது இறுதி, அதற்கப்புறம் என்ன, ஒரே இருட்டு, வெறுமை, அமைதி. அதுக்கப்புறம் நாம எங்க இருப்போம்னா, நாம அதுக்கப்புறம் எங்கேயுமே இல்ல, நாம எங்கேயுமே போகல.
இப்படியா முதல் குழந்தை சொல்லுது. உடனே இரண்டாவது குழந்தை என்ன சொல்லுது தெரியுமா? ஒத்துக்குது. சரி, எனக்கு தெரியல, பிரசவத்துக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்கா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா நிச்சயமா அம்மான்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க நம்மள பாதுகாப்பாங்க, நம்மள கவனிச்சுப்பாங்க அப்படின்னு நான் நிச்சயமா நம்புறேன்னு சொல்லுது. அப்போ அந்த முதல் குழந்தை ஒரே சிரிப்பு. என்னது அம்மாவா? உனக்கே நீ சொல்றது சிரிப்பா இல்லையா? அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்களா? சரி, நீ சொல்ற மாதிரி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோ, இப்ப அவங்க எங்க இருக்காங்க? நேரடியா கேக்குது, வேர் is she now? இப்ப எங்க? இப்ப இங்க இல்லையே, அம்மான்னு ஒருத்தர் இல்லையே, அவங்கள எங்க காமி பாக்கலாம், பார்த்தா நம்புறேன் அப்படின்னு முதல் குழந்தை சொல்லுது. வழக்கம் போல அந்த இரண்டாவது குழந்தை என்ன பண்ணுது, பரிதாபமா, நம்ம சுத்தி எல்லா இடத்துலயும் அம்மா இருக்காங்க, நாம அவங்களாலதான் சூழப்பட்டு இருக்கோம், நாம அவங்களோட ஒரு பகுதியா இருக்கோம், அல்லது நாம அவங்களாலதான் செய்யப்பட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த ரெண்டாவது குழந்தை பரிதாபமா சொல்லுது. அப்போ நம்ம அதி அற்புத சிந்தனையாளரான முதல் குழந்தை என்ன சொல்லுதுன்னா, உறுதியா சொல்லுது, I don't see her so she doesn't exist. நான் அவங்கள பார்க்கல, அதனால அவங்க இல்ல அப்படின்னு சொல்லுது. அப்ப இரண்டாவது குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, எப்பவாவது சில நேரங்கள்ல நீ அமைதியா இருக்கும்போது கவனிச்சு நிஜமாவே போக்கஸ் பண்ணி கேட்கும் போது அவங்களுடைய இருப்பை உன்னால் உணர முடியும். அவங்களோட அன்பான குரல் மேல இருந்து உன்னை கூப்பிடுறத கேட்க முடியும். இப்படியாக அந்த கதை வந்து நிறைவு பெறுது. இது எதற்கான கதை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த கதை existence of God and life after death, இறப்புக்கு அப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்றத நமக்கு உணர்த்துறதுக்காக வடிக்கப்பட்ட ஒரு கற்பனை கதை. இப்போ நாம என்ன பண்றோம், எப்படி இருக்கோம் அப்படின்னா, எப்படி முதல் குழந்தை டெலிவரிக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இல்லை அப்படின்னு முரட்டுத்தனமா நம்புதோ, அதே மாதிரி நம்மள பல பேர் இறப்புக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இல்ல அப்படின்னு நம்புறோம். ஆனா ஞானிகள் என்ன சொல்றாங்க, இரண்டாவது குழந்தை மாதிரி அப்படி ஒண்ணு இருக்கலாம், அதற்கான தயாரிப்பு தான் இப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கைன்னு சொல்றாங்க. மரணத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதற்கான தயாரிப்பு. எப்படி கருவறையில இருக்க குழந்தை வந்து முழு போஷாக்கா கருவுல வளர்ந்து பிறக்கும் போது முழுமையா பிறக்குதோ, அதே மாதிரி மரணத்துக்கு அப்புறம் இருக்க வாழ்க்கைக்கான தயாரிப்பு தான் இப்போ நம்ம இருக்க வாழ்க்கை அப்படின்னு ஞானிகள்லாம் சொல்றாங்க.
நாம என்ன சொல்றோம்? முட்டாள், அப்படி ஒண்ணும் இல்ல, அப்படி இருந்தா அப்படி ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏதோ சொர்க்கம்ன்றீங்க, நரகம்ன்றீங்க, மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஏன்னா நாம பார்த்தது இல்ல, மரணத்துக்கு அப்புறம் இருக்க வாழ்க்கை நம்மளுக்கு தெரியாது. எப்படி அந்த குழந்தைக்கு கருவுல இருந்து வெளியே வந்த பிறகு இந்த உலகம் எப்படி இருக்கும்னு தெரியவே தெரியாதோ, அதே மாதிரி இப்போ நமக்கு மரணத்துக்கு அப்புறம் இருக்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியவே தெரியாது, நம்ம பார்த்தது இல்லையே. அப்போ ஞானிகள் என்ன சொல்றாங்க? ஒளிமயமா இருக்கதா சொல்றாங்க. நிறைய வெளிச்சம் இருக்கலாம். எப்படி கருவுல இருக்க குழந்தைக்கு வந்து நிறைய வெளிச்சம் அப்படின்றது இருட்டுக்குள்ளேயே இருக்க குழந்தைக்கு தெரியாதோ, பார்த்தா தானே தெரியும் வெளிச்சத்தை பத்தி. காலால நடக்கலாம், வாயால சாப்பிடலாம், அதெல்லாம் கருவுல இருக்க குழந்தைக்கு சாத்தியம் இல்லை, தண்ணிக்குள்ள நீந்திட்டு இருக்கு. அதே மாதிரி இப்ப நமக்கு இல்லாத சில புலன்களோ உணர்வுகளோ உறுப்புகளோ சில வடிவமைப்புகளோ நமக்கு அதுக்கப்புறம் கொடுக்கப்படலாம், அதற்கப்புறம் நமக்கு இருக்கலாம், அதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை இருக்கலாம். அது இப்போ நமக்கு புரியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு புரியல. புரியாததுனாலதான் நாம மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை இல்ல அப்படின்னு முழுமையா நம்புறோம். அதே மாதிரி முதல் குழந்தை கேக்குது இல்லையா, பிரசவத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னா அங்கிருந்து ஒருத்தருமே திருப்பி வரவே இல்லையே அப்படின்னு கேக்குது. பிறந்த குழந்தை திரும்ப கருவறைக்குள்ள போக முடியுமா? முடியாது. அதே மாதிரிதான் நம்ம கேள்வி இருக்கு. சரி, ஞானிகள்லாம் என்ன சொல்றாங்க? சரிப்பா, மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை இல்ல, அது இல்ல, இது இல்லன்னு, சொர்க்க நரகம் இல்ல, ஒண்ணுமே இல்ல, விட்டுடு. கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை ஒரு நாள் நாம சந்திப்போம், அவரோட கலப்போம் நம்ம அப்படின்னு ஞானிகள்லாம் சொல்றாங்க. எப்படி அந்த குழந்தை அம்மான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, நம்ம பிறந்த பிறகு அவங்க நம்மளை பாதுகாப்பாங்க, வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு என்ன தோணுது? நாம என்ன சொல்றோம்? எப்படி அந்த குழந்தை தாயோட கருவுக்குள்ள இருந்துகிட்டே தாய் எங்க காமி பாப்போம் அப்படின்னு சொல்லி சிரிக்குதோ, அதே மாதிரி நாம என்ன பண்றோம்? கடவுள் எங்க காமி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறோம். ஞானிகளும் சித்தர்களும் பரிதாபமா சொல்றாங்க, நம்ம சுற்றி எல்லா இடத்துலயும் இருக்காங்க. அந்த குழந்தை சொல்லுது இல்லையா, இரண்டாவது குழந்தை முதல் குழந்தைகிட்ட சொல்லுது, கருவறைக்குள்ள இருந்துட்டு தாய் எங்க அப்படின்னு கேக்குற அந்த குழந்தைகிட்ட சொல்லுது, நம்ம சுத்தி எல்லா இடத்துலயும் அவங்க இருக்காங்க, நாம அவங்களாலதான் சூழப்பட்டு இருக்கோம், நாம அவங்களோட ஒரு பகுதியா இருக்கோம், அவங்க இல்லாம நாம கிடையாது, அவங்களாலதான் நாம செய்யப்பட்டு இருக்கோம். அப்போ அதே போல ஞானிகள் நம்மள்ட்ட கதறி நம்மளுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. நம்ம உடலுக்கான மருந்தாக இல்லாமல் நம்ம உயிருக்கான ஏற்றத்தையும் மருந்தையும் கொடுப்பதாக இது அமையும் அப்படின்னு நம்பி இதோட விடைபெறேன். அனைவருக்கும் வணக்கம்.